வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை மதுரவாயல் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் மதுரை பாண்டியன் ஹோட்டல் திறப்பு விழா. சென்னை மதுரவாயல் ஏரிக்கரை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் மதுரை பாண்டியன் ஹோட்டலின் ஆறாவது கிளை புத்தம் புது பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழா குறித்து மதுரை பாண்டியன் ஹோட்டலின் உரிமையாளர் பாண்டியன் நமது செய்தியாளரிடம் பேசுகையில், சென்னை ராமாபுரம், குன்றத்தூர், ஆற்காடு, சோளிங்கர், சேத்துப்பட்டு ஆகிய இடங்களில் எங்களது ஹோட்டல்கள் சிறப்பான முறையில் இயங்கி வருகின்றன. இன்றைக்கு மதுரவாயல் பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளது எங்களது ஹோட்டலின் ஆறாவது கிளையாகும். திறப்பு விழா சலுகையாக இன்று ஒரு நாள் மட்டும் மட்டன் பிரியாணி நூற்றி எண்பது ரூபாய்க்கும் சிக்கன் பிரியாணி நூற்றி இருபது ரூபாய்க்கும் சலுகை விலையில் வழங்கப்படுகிறது என்று கூறினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.